சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வேலையை ஒர்க்கை பாருங்கள். எல்லாருக்குமே இனிய இரவு வணக்கம். ஹாய் ஹாய்ப்பா, ஹாய். பாசமலர் எங்களை மறந்து விடு. மறக்க மாட்டேன், நான் மறக்க மாட்டேன், கவலையே படாதீங்க, மறக்க மாட்டேன். நான் விஜயகுமார் பாண்டியன், அது மனசில் பதிஞ்ச ஒரு பேர், நான் அதனால் மறக்கலாம் மாட்டேன். எல்லாருக்குமே ஹாய்ப்பா. புதுசாக வரவங்க லைக் போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணி வச்சுருங்க. இன்னைக்கு புது புது நண்பர்கள் ஏகப்பட்ட பேர் வந்திருக்கீங்க. எல்லாருமே லைக் போட்டுட்டீங்க. எல்லாருக்குமே குட் நைட்டு. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? கண்ணு சாப்பிடல, இப்போ தான் இனிமேல் தான் சாப்பிட போகிறேன். காந்த பூக்கள் இனிமேல் தான் சாப்பிட போகிறேன். அக்கா ஒரு உதவி சொல்லுங்கள். சொல்லுங்கள், என்ன உதவி டக்குன்னு சொல்லுங்கள். எந்த ஊர்னா? திருநெல்வேலிப்பா, திருநெல்வேலி. என்ன உதவி டக்குன்னு சொல்லுங்கப்பா. லைவும்
லைவா? ஃபேஸ்புக்கா யூடியூப்பா?
ஃபேஸ்புக்கெல்லாம் நான் போக மாட்டேன், ஒரே யூடியூப் தான்.
சாப்பிட்டுட்டு விடிய விடிய போடலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு இதோ அவ சாப்பிடாம உட்காந்து வணக்கம்.
நீங்கள் சாப்பிட்டு முடிங்க, நான் அந்த வந்துட்டேன், அவ்வளோதான். யார் ஜெயஸ்ரீ, நீ சாப்பிடு. இல்லை இல்லை, நீ சாப்பிடு, நான் லேட்டாகும், எனக்கு கொஞ்சம் நெஞ்சு கரிச்சிட்டு இருக்கு, எனக்கு லேட்டாகும், நீ சாப்பிடு.
படுக்கலாம்.
குட் நைட் அக்கா. இந்த வாரப்பா ஒரு 5 நிமிஷம் அந்த நிறைய பேர் இருக்காங்க, கொஞ்சம் போட்டோம். டக்குன்னு அதில் கட் பண்ணோன்னா இதாயிரும். ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க. சாப்பிட தான் போகிறேன். ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க.
ஃபஸ்ட்டு சாப்பிட சொல்கிறான்.
என்ன வேலை?
நீ சாப்பிட பொறுத்து நான் ஒரு வருஷம் சாப்பிடுவோம்.
சூர்யாக்கா நல்லா இருக்கீங்களா? ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சா? ஓகே ஓகேக்கா.
சாப்பிட்டு சாப்பிட்டு எல்லாத்தையும் ஒதுக்கி அப்புறம் வந்து சாப்பிடாது
அக்கா, உங்களால் புற்றுநோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முடி தானம் செய்ய முடியுமா? முடியாதுண்ணா. எனக்கு முடி நிறையா இருந்துச்சுன்னா நான் செய்வேண்ணா. எனக்கே முடி கொஞ்சம் தானே இருக்குது. ஓகே ஓகேக்கா, ஓகே அக்கா. சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட போகிறேன்.
நீ சாப்பிடுறியா?
லைக் போட்டு விட்டேன். Okay okay. நான் போர்வை எடுத்து விரித்து கொடுத்துட்டு டென்ஷன் ஆகி கத்திட்டு இருப்பார்.
எவ்வளவு முடி அக்கா? முடி ரொம்ப கம்மிப்பா. எனக்கு ரொம்ப முடி என்னன்னு தெரியல. எனக்கே ஒரு 3 மாதமாக முடி வந்து ரொம்ப கொட்டிகிட்டு இருக்கு. எனக்கே என்னன்னு தெரில. நானே நீங்கள் சொன்னால் கூட சிரிப்பீங்க. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு ஃபங்க்ஷன் வீட்டில் கூட நான் வந்து சபரி முடி வச்சு பின்னிட்டு போனேன். அந்த அளவுக்கு முடி எனக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. கண்டிப்பாக முடி இருந்தால் நான் கொடுப்பேன். நிறைய பேர் கேன்சர் பேஷண்ட்டுக்கெலாம் கொடுத்துருக்காங்க. எங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களாம் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக எனக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் தருவேன். எனக்கு ஆனால் இப்போ என்கிட்ட இல்லைப்பா முடி.
வீடு வந்துட்டா
எந்திரி பாப்பா, போகிற விரிப்போம். ஏன் நண்டு குழம்புலாம் அங்கே வந்துச்சு? நண்டு குழம்புலாம் ஏன் இங்கே வந்துச்சு?
வாடகை கொடுத்தா ஒரு நாள்.
விரிச்சு மட்டும். சரிப்பா, நான் போய் சாப்பிட்றேன். எல்லோரும் சாப்பிடுங்க. நாளைக்கு பார்க்கலாம் லைவ்ல. நாளைக்கு இதே டைமில் வந்து லைவ்ல வாரேன். அக்கா லைக் போட்டு விட்டேன், சாப்பிட்டேன். ஓகே ஓகே, ஹாய் சொல்லியிருக்கீங்க எல்லாருக்குமே. ஆலய அம்மா வேலை அம்மா வீட்டில். ஓகேக்கா, ஓகே சூர்யாக்கா. எல்லாருமே லைக் போட்டிருக்கீங்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. எல்லாருக்குமே ஹாய் ஹாய்.